பிரபல தொழிலதிபர் வீரன் மெர்ச்சன்டோடைய மகள் ராதிகா மெர்ச்சன்ட்டுக்கும் முகேஷ் அம்பானியுடைய இளைய மகன் ஆனந்த் அம்பானிக்கும் இந்த வருஷம் ஜூலை மாதம் பன்னிரெண்டாம் தேதி திருமணம் நடைபெற இருக்குங்க. திருமணத்துக்கு முந்தைய நிகழ்ச்சிகளுக்கு மட்டும் முகேஷ் அம்பானி ஆயிரத்தி இருநூத்தி அறுபது கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்காரு. திருமண முன் வைபோக நிகழ்ச்சிகளுக்கு இவ்வளவு செலவு செஞ்சாருன்னா திருமணத்துக்கு எவ்வளவு செலவு செய்வார்னு முகேஷ் அம்பானியுடைய நண்பர்களும் இந்திய தொழிலதிபர்களும் ரொம்பவே வியந்து பார்க்குறாங்க. இந்நிலையில இந்த நிகழ்ச்சியில முகேஷ் அம்பானியுடைய மனைவி நீட்டா அம்பானி அணிந்திருந்த ஒரு மோதிரமும் ஒரு நெக்லஸும் எல்லாருடைய கவனத்தையும் ஈர்த்திருக்குன்னு சொல்லலாம். நீதா அம்பானி அணிந்திருந்த அந்த பச்சை நிற மரகத நெக்லஸோட மதிப்பு மட்டுமே ஐநூறு கோடி ரூபாய் அங்க. அதோட நீதா அம்பானி அவங்களுடைய விரல்ல போட்டிருந்த ஒரு பெரிய வைர மோதிரம் இருக்குல்ல, அந்த வைர மோதிரத்திற்கான பெயர் வந்து சொர்க்கத்தின் கண்ணாடின்னு சொல்றாங்க. ஏன்னா இது முகலாயர் காலத்தை சேர்ந்தது. அதி அற்புதமான அந்த பெரிய வைர மோதிரத்தோட விலை ஏறத்தாழ ஐம்பத்தி மூன்று கோடி ரூபாயா. இதனுடைய எடை மட்டுமே ஐம்பத்தி ரெண்டு புள்ளி ஐம்பத்தி எட்டு கேரட்டா. நீட்டா அம்பானி விலை உயர்ந்த ஆடைகள் மற்றும் ஆடம்பரமான நகைகளோட கலெக்ஷனுக்கு ரொம்பவே பிரபலமானவர். உங்களில் யாருக்காச்சும் இந்த மாதிரியான காஸ்ட்லியான கலெக்ஷனில் விருப்பம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. நன்றி.